ஐம்பது சதவிகிதம் வரை தலைவரை பார்த்தவனே எனக்கு தொண்ட கட்டி எனக்கு கதிர் வெடித்து கடல் கூடாற்ற கூட மிகு நிலப்பரப்பில் நதிவரு முன் அனல் வருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே பதிமதுரை பெருவழியில் பாண்டியனார்களை பார்த்தவழி நின்னையான் வணங்குவதும் நீ என்னை வளர்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஒன் புகழ் தென் புகழவர் தன்னை வணங்குகிறேன் தாயே தமிழே தலைநாள் அமிழ்தே தளபதியை பற்றி பேசுவதற்கு கொஞ்சம் தமிழிலே எண்ணம் கொடு என்று சொல்லி முத்துக்கடல் வதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே கத்துங்கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவிழ்ந்த தங்கத் தலைவர் இங்கே மேழையிலே அமர்ந்திருக்கிறார் பலா தமிழ் உள்ளம் தமிழ் சிரிப்பு நிலா தமிழ் ஊற்றம் நீர்தமிழ் ஓட்டு உலா தமிழ் காற்று உயிர் தமிழ் கொள்கை வான் தமிழ் விளக்கம் என்று சொல்லி மூத்தன் இருந்தான் குரலரசன் அங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ் எந்தன் கம்பன் இருந்தான் வயதான தமிழ் பாட்டி அவை இருந்தான் அரசியோடு சீதனமாய் புரிசோட நடந்த புகடி அங்கிருந்தான் நன்னாகன் நப்பசலி நப்போதி நவன் முற்கோ கூர் மாசாத்தான் ஒன்சாத்தான் சிலம்படுத்தத்தக்கோ இளங்கோ எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரின் மொத்த உருவமாய் கம்பன் விழாவுக்கு வந்திருக்கிற தலைவர் அவர்களே ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவமாய் எங்களுக்கு கிடைத்திருக்க தாங்க தலைவா உங்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு திராவிட தேசத்தின் தலைவனாக திராவிட இனத்தின் காவலனாக எட்டு கோடி தமிழர்களின் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற நடையில் நின்றுயர் நாயகனாக அறநடையை தவிர புறநடை அறியாத உணங்களால் உயர்ந்த வள்ளலாக சந்தனக்காடுகளில் சரிக்க விடுகிற சாரல் மடை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே அடிவானத்திற்கு வேலிய அலைகடல் நடுவே உலகை தேடும் உதய சூரியனை போல் ஓடி வந்திருக்கிற பெருமக்களே அன்பே தகலியாய் யாருமே நெய்யாக இன்புருகு சிந்த இழுதிரியாய் நன்புருகி ஞான சுடர் ஞானருக்கு ஆன தமிழ் புரிந்து தான் என்று சொல்லி அடலேறு முடித்தமிழாய் இன்ப கடலேறு தனித்தமிழாய் சோலை மடலேறி சுவைத்தமிழாய் உடலேறி உயிரேறி வந்திருக்கிறேன் உயிரினும் மேனான தலைவா உங்களை வணக்கிறேன் பொன்னந்தி மாலையிலும் பூ பூக்கும் வேலையிலும் வெண்ணிலை தூங்க வைத்து விளக்கேற்றுகிற நேரம் செந்தமிழ் செம்மாப்புடையவன் நேரம் கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாக மனக்கென்ற அருந்தமிழால் அடியே உங்களை பேச வந்திருக்கிறேன் பெருமக்களே மஞ்சள் நிலவாய் மாந்தளிக்கும் மனை தேடி வந்திருக்கிற பெருமக்களே வெண்டியிலே இருந்து விழுகிற பனித்துளிகள் மண்ணிலே விழுந்து மலரைத்து போவதற்கு முன்னால் ஒரு புள்ளியில் விழுந்து புலகாங்கதம் அடைவதைப் போல மூங்கில் காடுகளில் மூச்சு வாங்குவதற்கு தேங்கி நிற்கிற தெண்டலை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே கம்பன் என்கிற சூரிய பிரதேசத்தை கம்பன் என்கிற சூரிய பிரதேசத்தை மின்மினி வார்த்தைகளை பேச வந்திருக்கார் பெருமக்களே வடக்கம்போல் நான் சொல்வதைப் போல தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முடிவேனே அங்கே கோவளைகள் விழித்து நோக்க தெண்டிலை எணிகாட்ட தேம்பிடி மகரையாடின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்குமாதோ என்று சொல்வதைப் போல தில்லையை காண நந்தனின் கண்கள் வேண்டும் தில்லையை காண நந்தனின் கண்கள் வேண்டும் திருவிழாவை காண குழந்தையின் கண்கள் வேண்டும் அண்ணனைக்கான மீராவின் கண்கள் வேண்டும் காவிரிக்கான கரிகார் சோழனின் கண்கள் வேண்டும் மலைமுகிலைக்கான மயிலின் கண்கள் வேண்டும் அப்பறைக்கான அப்புதியடிகளின் கண்கள் வேண்டும் அண்ணாவை காண கலைஞரின் கண் வேண்டும் கலைஞரைக்கான தளபதியின் கண்கள் வேண்டும் தளபதியின் கண்களைக்கான காண தளபதியின் கண்களைக்கான காண நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள் அங்க தங்க இங்கே வந்திருக்கிறார்கள் வால்மீகி ராமாயணம் எழுத வேண்டும் என்று நினைத்தாராம் எல்லா இடங்களுக்கும் சென்று பார்த்தாராம் பதினாறு குணங்களை உடைய ஒரு மனிதனை நான் பாட வேண்டும் என்று சொல்லி ஈரேழு உலகங்களுக்கும் சென்று பார்த்தாராம் அவருக்கு யாரும் ஆள் ஆகப்படலை நாரதர் இதற்கு வந்தார் நாரதரை பார்த்து கேட்டாராம் இது மாதிரி பதினாறு குணங்களை உடைய ஒரு பெருமகன் எனக்கு சொல்லுங்கள் அந்த பெருமகனுக்கு ஒரு காப்பியும் வரைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னாராம் உடனே நாரதர் ஈரேழு உலகங்களுக்கு சென்றார் பார்த்தார் எல்லாம் பார்த்தார் கடைசியில் பார்த்து ராமன் என்கிற ஒரு தலைவனை தலை காப்பிய தலைவனாக நீ எழுதலாம் என்று சொன்னாராம் உடனே வால்மீகி ராமாயணம் எழுதினாராம் நம்முடைய சென்னை கம்பன் கடகத்துக்கு ஐம்பத்தி ஓராவது பொன்விழா ஆண்டு இந்த பொன்விழா ஆண்டை யாரை வைத்து தூக்குவது என்று யோசித்து யோசித்து பார்த்தேன் இந்த பதினாறு குணங்களும் உடைய ஒரு மனிதனை தேட வேண்டும் என்று தேடி தேடி பார்த்தேன் தேடி பார்த்தவுடன் எங்கள் தங்க தளபதி கிடைத்தார்கள் ராமனுக்கு பதினாறு குணங்கள் தான் எங்கள் தளபதிக்கு பத்தொன்பது குணங்கள் அடக்கம் பொறுமை உறுதி என்கிற மூன்றையும் சேர்த்து பத்தொன்பது பெற்றிருக்கிற ஒரு பெருமகனியை வந்திருக்கிறார்கள் பூதநாயகனாக புவிக்கு நாயகனாக வேத நாயகனாக விதிக்கு நாயகனாக சீதை நாயகனாக திகழ எங்கள் பெருமக்கணியை வந்திருக்கிறார்கள் கடந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த கம்பன் கடகத்தை கட்டிக்காத்த பெருமக்கள் எல்லாம் கன்னித்தமிழுக்கு கலைக்கோயில் கட்டி வைத்து கலைமகள் நெஞ்சில் காவியமனும் பொட்டு வைத்து இலக்கிய சொகையில் எவரையும் எட்டு வைத்து ஊன்றி வைத்தாலும் கருத்தூன்றி வைத்தாலும் விதையூன்றி விதையுன்றதில் விஷித்தே தருகிற பெருமக்கள் எல்லாம் இந்த கம்மர் கடகத்தை ஐம்பது ஆண்டுகள் கட்டி காத்து வந்திருக்கிறார்கள் ராமனுக்கு முடிசூட்டு விடா ராமனுக்கு முடிசூட்டு விடா அரியனை அனுமன் தங்க அங்கதன் உடைவாள் எந்த பரதன் வெண்கொடை கவிழ்க்க இருவரும் கவரி வீச வெ வெண்ணையூர் சடையன் தனன் மரபுலர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே முனைந்தனா என்று சொல்வார்கள் இந்த சேவைக்கு ஐந்து பேர் தேவைப்பட்டது இந்த சென்னை கம்பன் கடகத்திற்கும் ஐந்து பெருமக்கள் தேவைப்பட்டார்கள் அந்த ஐந்து பெருமக்கள் மட்டும் சாதாரணமானவர்கள் அல்ல இருபத்தி ஆண்டுகள் கம்பன் கடகத்தின் கட்டி காத்த நீதியரசர் மூமா இஸ்மாயில் அவர்கள் அரியணையை தாங்கி இருக்கிறார்கள் எத்தனை ஆண்டுகளானாலும் கம்பன் விடாவை இந்த மண்டபத்திலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி வள்ளல் ஏவி மையப்ப செட்டி அவர்கள் உடைவால் ஏந்தி இருக்கிறார்கள் வரதனுக்கு வரதனுக்கு பரதனும் போல் கம்பனுக்கு வெண்குடை கவிழித்தவர் என்னுடைய அருமை என்ன ஆரம்பியவர்கள் கம்பன் சேவையில் லக்குவன் சத்துருக்குன போல கபரி வீசிய பெருமக்கள் கம்பன் அடிப்படையும் ஆசாயம் அவர்களும் ஆகவே ஆகாயம் இல்லாமல் வெண்ணிலவு இல்லை அவர்கள் இல்லாமல் இந்த பொன் இல்லை அது மட்டுமல்ல இந்த விடாவை நினைத்து பார்க்கிறேன் செந்தமிடால் செய்த உடல் செங்கோலால் செய்த உரல் வெண்கலத்தால் செய்த உரள் வெட்டிகளால் செய்த கடல் சங்க நூல் தெரித்த குடல் சரித்திருத்த ஞான கடல் நெஞ்சமெல்லாம் தமிழன்னை நினைப்பதெல்லாம் தமிழ் மண்ணை என்று சொல்லி யாப்பிலா பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் மீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த மண்டபத்திற்கு இரண்டு முறை வந்திருக்கிறார்கள் இந்த கம்பன் கடகத்திற்கு இரண்டு முறை வந்து பற்றிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஒட்டக்கூத்தன் திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஒட்டக்குத்தன் தீர்ப்பளித்து வெற்றி பெற்றான் கரிகார் சோழன் திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஆட்டணித்து நிதியளித்து வெற்றி பெற்றான் பாரி வருத்தத்தில் வெற்றி பெற்றான் வடலூர் உள்ளல் வாழைந்தி வெற்றி பெற்றான் வெற்றி உள்ளல் இந்த வருத்தத்தை விருத்தத்தில் வெற்றி பெற்ற கம்பனுக்கு இங்கே மாபெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒரு பெரிய நிகழ்ச்சி ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த கம்பன் கழகத்தை கெட்டி காத்து வந்து கொண்டிருக்கிறோம் பெருமக்களுக்கு எல்லாம் இந்த நேரத்தினை நன்றி சொல்ல வேண்டும் இது இலக்கிய விழா மட்டுமல்ல தமிழர்களை இணைக்கிற விழா தமிழர்களை இயக்குகிற விழா இது நயம் பாராட்டுகிற விழா மட்டுமல்ல நியாயம் கேட்கிற நெத்திக்கன் விழா அண்ணா கலைஞர் அவர்களின் அடைய முடிவெயர்ப்பு தளபதி அவர்கள் இங்கே தலைமை தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் அவர்கள் திருநீரு பூசாத சைவர் அவர்கள் திருநீரு பூசாத சைவர் திரு திருமணம் சாத்தாத வைணவர் கைலி கட்டாத இஸ்லாமியர் சிலுவை அணியாத கிறிஸ்தவர் எல்லா மதமும் சம்பதமும் என்று தமிழ்நாட்டை பூக்காடாக ஆக்கி கொண்டிருக்கிற தங்கத் தலைவர் இங்கே வந்திருக்கிற இவரை எப்படி பாராட்டுவது இந்திர விழாவில் இந்திர விழாவில் மாதமும் மீட்டி யாழ் கிடைத்தால் உங்களை காணல் வெறியிலே பாடலாம் என்று நினைத்தேன் கம்பெனியின் எழுத்தாணி கிடைத்தால் உங்களுக்கு ஒரு காவியம் படைக்கலாம் தவிர அறம் தவிர வேறு திறம் தெரியாத மனசு உங்களுக்கு அண்ணாந்து பார்க்கிறேன் உங்கள் எளிமையின் உயரத்தை இழந்தால் நட்சத்திரங்கள் உங்கள் கால் அடியில் உங்கள் சாதனைகளின் ஆழத்தை அளந்து பார்த்தால் பதிப்பு பசிபிக் சமத்து மட்டம் விடம் குறைந்து போயிருக்கிறோம் மலரும் மலராதகை மலரைப் போல பிறந்தும் பொருளாதார பொருந்தை போல பொன்னடக்கம் பொருளடக்கம் தன்னடக்கம் போன்ற பெருந்தகை இங்கே தாம் நம்முடைய தளபதி வந்திருக்கிறார்கள் சில பூக்கள் செடியில் மலர்கின்றன சில பூக்கள் செடியில் மலர்கின்றன சில பூக்கள் கொடியில் மலர்கின்றன சில பூக்கள் மரத்தில் மலர்கின்றன நீங்கள் மட்டும்தானே எங்களை இதயத்தில் தெளிவாத்து எங்களுக்கு சொந்து கொடுத்திருக்கிறீர்கள் தலைவா பூமியின் கூரையில் புகழ்கூடி நாட்டி பூமியின் கூறையில் புகழ்கூடி நாட்டி பூமத்தி ரேகையில் தமிழ்கோலம் தீட்டி கொண்டிருக்கிற எங்க தங்க தலைவா பண்ணுறங்கும் நாவடகா பணியுறங்கும் பூவடகா சேர சோழ பாண்டியர் சேர்த்து வைத்த மோகனல்லவா தலைவார் பூமணக்க பால்மணக்க புதுப்பொங்கல் நீ மணக்க வாயார மனதார இன்னும் ஒரு நூறாண்டு நீங்கள் வாட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பொறிகக்கும் விழியோடு புறப்பட்டு விட்டோம் பொறிகக்கும் விழியோடு புறப்பட்டு விட்டோம் ஓராட நாள் குடிப்போம் எரிகுண்டு பாய்ந்தாலும் இருகை குண்டு இருக்கிற ஆற்றல் வாய்ந்த தலைவர் பசக்கை இல்லாமல் மாவடு தின்னாமல் ரெண்டு கோடி தம்பிகளை பெற்றிருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் தாளாட்டை உறங்க வைத்து விட்டு தாயை எழுப்பி அதிசய தே நம்முடைய தங்க தலைவர் அவர்கள் முன்னமே துன்புறையும் முழுமையாதையோ உன்னமே தோன் தோன்றுகளையும் முழுமையதையோ பண்டகாதிபப்பாயலோ பச்சை ஆலையோ சொன்ன நாள் வைத்து இதை இதற்கு என்ன பாதம் செய்ததோ தமிழகம் உங்களை நாங்கள் இங்கே பெற்றிருக்கிறோம் இந்துவன்ற தென்றல் கூட தளபதி வாழ்த்து விட்டது எந்த மொழியில் தலைவா உன்னை வாழ்த்துவது எந்த மொழியில் தலைவா உன்னை வரவேற்பது எல்லா மொழிகளும் எச்சின் மொழிகளாக இருக்கிறது தான் என்னுடைய மொழியாம் தாய்மொழியான் தமிழிலேயே உன்னை இங்கே வரவேற்கிறேன் உன்னை சொற்கொண்டு வாழ்த்த சுந்தர தமிழ் கூட வார்த்தை இல்லை குன்னூஞ்சல் ஆடுகிற வெண்புறாக்களைப் போல சொல்லூஞ்சல் எங்களை இன்னையும் சொக்க வைத்துக் கொண்டிருக்கிற தலைவா நரம்பிலைய நாணை கட்டி நரம்பிலைய நாணை கட்டி நம்பிக்கை முரசு ஒட்டி வடகோடி கோடி தென் கோடி வாடுகிற பலகோடி தமிழர் இதங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டுக்கிற தங்க தலைவர் கண்ணீரை மொழிபெயர்த்தால் கண்ணீரை மொழிபெயர்த்தால் கவிதையாகிறது சந்தோஷத்தை மொழிபெயர்த்தால் சங்கீதம் ஆகிறது தளபதியை மொழிபெயர்த்தால் திராவிடம் தெரிகிறது பொட்டும் மடையிலும் கொளுத்து மெயிலிலும் கொட்டும் மழையிலும் கொழுத்து உயிரிலும் புது உலகைக்கான புறப்பட்டிருக்கும் எங்களது எட்டாவது அதிசயம் நீங்கள் அல்லவா மழைக்கு முன் வருகிற மண்வாசனை போல தூரத்து மழை மேகத்தை தமிழைத்து கொண்டு வந்துகிற தலைவர் புதிதாக தானம் குறக்கப்படப்பட்டவன் கர்ணன் வீட்டு கதவை தட்டதை போல் உங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பறிந்த நீன் பாவியினுடைய ஊனினை உருக்கி உள்ளொலி பெருக்கி உழப்பில ஆனந்தத்தை தொண்டு கொடுக்கிற தலைவா குழந்தைகளுக்கு பச்சை குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி தந்த நீ ஒரு கடவுள் தானா யாருப்பா சிந்திக்க முடிஞ்சது இந்தியாவிலேயே சுதந்திரம் பெற்று எந்த நாட்டிலேயும் இல்லை பச்சை குடந்துகிழக்கு காலையில் பாலூட்டுகிற தங்க தலைவர் இங்கே வந்திருக்கிறார்கள் புல்லை தொட்டு பூவாக்கி புடிதி எழுதி தயாக்கி கல்லை பிளந்து சாரெடுத்து இங்கே விழித்து கொண்டிருக்கிற நேரம் எல்லாம் உடைத்து கொண்டிருக்கிற பெருந்தகம் கடைகூடி தமிழ் எனக்கும் கடைமடை தமிழ் கடைசி நட்சத்திரமாக திறந்து கொண்டிருக்கிற அரிபாலை எத்தியின் ஆன்மா அல்லவா நீங்கள் அன்னை பூமியின் அரசியல் பிரம்மா அல்லவா அறக்கடல் நீயே அருக்கடல் நீயே அருங்கருணாகரணியே திறக்கடல் நீயே திருக்கடல் என்று சொல்லி குணத்தில் குழந்தை நீ குணத்தில் குழந்தை நீ கொடுப்பதில் தந்தை நீ அணைப்பதில் அன்னை நீ அன்புக்கு ஒரு தெய்வம் நீ வாச மலரிட்டு வாங்கிய தங்களின் திருவிடுகளை அடியேன் பாச மலரிட்டு பணிந்து வணங்குகிறேன் தன்னை பற்றி நினைக்கும் மனிதர்கள் மத்தியே இந்த மண்ணை பற்றி நினைக்கிற பெருந்தகை இங்கே வந்திருக்கிறார்கள் நினைவாலும் கனவாலும் எனையாலும் தமிழ் மகனே தேமாவை விட குடிக்கும் தேமாவும் புலிவாவும் எந்த இயந்திர சொல்லாக இருந்த தமிழை மந்திர சொல்லாக மாற்றி இருக்கிறீர்கள் வெனையாக கடந்து தமிழை வில்லாக அரும்பாக பிறப்பெடுக்க செய்திருக்க ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை பூக்கும் மூங்கில் பூக்களைப் போல மூன்றாவது உலக சிந்தனையை முழுமதி முழுமதியில் சிந்தனையாக எங்களுக்கு வந்து மழை துளியில் சிப்பியில் விழுந்தால் முத்தாகிறது மழைத்துளி சிப்பியில் விழுந்தால் முத்தாகிறது பூவில் விழுந்தால் தேனாகிறது புள்ளியில் விழுந்தால் நட்சத்திரமாகிறது ஆனால் தளபதி அவர்களே எங்கள் இடையத்தில் தேனாக வல்லவா இன்றைக்கு திந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு தாயின் தவம் நீங்கள் ஒரு தாயின் தவம் எங்கள் உழை உடை நெருப்பில் ஊதி அணைப்பதற்கு அடைமடையிலும் அணையாத ஊழி நெருப்பாக எங்களுக்கு தின்று கொண்டிருக்கிறீர்கள் பேசிக்கொண்டே இருக்கலாம் பெருமக்கள் எல்லாம் இங்கே நீங்கள் விரைவாக செல்ல இருக்கிறீர்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் எனக்கு ஒன்றும் பெருசாக இந்த வேண்டுகோள் இல்லை தசரதங்கிட்ட போய் விஸ்வாமுதர் போய் கேட்டார் எங்களுக்கு ஏதாவது தொந்தரவுன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளியங்கிரிலேயே சிவபெருமானை போய் பார்ப்போம் அதுக்கடுத்து சிவபெருமானு இல்லைன்னு சொன்னால் பார்க்கல இருக்கிற பரம்பொருளை போய் பார்ப்போம் பரம்பொருளும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் பிரம்மாங்கிட்ட போவோம் பிரம்மாங்கட்டும் ஒன்றும் செய்யலாம் தசரதா உங்ககிட்ட தான் நான் வரும்னு சொல்ல ஆகவே எங்களுக்கு சிவபெருமானை பார்க்க முடியல திருமாவை பார்க்க முடியல பிரம்மாவை பார்க்க முடியல மூன்று மாக்கிற தான் ஒரே ஒரு வேண்டுகோள் தசரதங்கிட்ட போய் கேட்டாராம் தசரதங்கிட்ட போய் கேட்டாரா எனக்கு வந்து எவ்வளோபா எங்களுக்குதாபா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார் அது மாதிரி தான் உங்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த சென்னை கம்பன் கழகம் ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் பொண்ணு விழாவை கொண்டாடி இருக்குது சென்னையிலே ஒரு வல் நம்முடைய கம்பனுக்கு ஒரு கோட்டம் அமைத்து தர வேண்டும் என்பது தான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் இந்த நல்ல நேரத்திலே பல்வேறு வகையான தளபதிக்கு நிறைய படிகள் இந்த அடியேன் வழுதா ஒரு சிறுவனுக்கு வானம் வசப்படும் என்று சொல்லி ஓடோடி வந்து இந்த விடாவை சிறப்பித்திருக்கீங்களே காலம் முழுதும் கொடுக்க என்றைக்கும் நாங்கள் நன்றியோடு இருப்போம் என்று சொல்லி வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி